நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளும் பொழுது, நாம் எல்லாம் இங்கே இருப்பதற்கான காரணமாக இருப்பவர்கள் நம்முடைய மகளிர், இந்த பகுதியினுடைய மகளிர் அணி பொறுப்பாளர்கள். அதே போல இந்த கலை நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ஒரு மாதம் பயிற்சி எடுத்து இன்றைக்கு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிற அத்துணை பெண்கள், அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஆசிரியர் ரவி அவர்கள், ஆசிரியர் ரவி அவர்கள் மற்றும் அவர் கூட வந்திருக்கிற அனைவருக்கும், ஆனால் ஆசிரியர் ரவி அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து தொடர்ந்து இதே வேலையாகவே செய்து கொண்டிருக்கிறார். பல ஊர்களிலே அரங்கேற்றத்தை நடத்தி இருக்கின்றார். அப்படி இன்றைக்கு இங்கு இதை நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள். அதே போல பெற்றோர்கள், இதை பார்ப்பதற்கு வந்திருப்பவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். உண்மையிலே அசந்து போயிட்டேன். மழை பெஞ்சா யாருமே அசர மாட்டேங்கிறீங்க, அப்படியே நிற்கிறீங்க. நீங்க தான் நிற்கிறீங்களா? உட்கார்ந்துருக்கவங்களும் அப்படியே உட்கார்ந்துருக்காங்க, எங்கேயுமே பார்க்கல. மழை பெஞ்சா கொஞ்சம் ஓடத்தான் செய்வாங்க. ஆனா இவ்வளவு ஒரு அர்ப்பணிப்போட அத்தனை பேரும் களத்தில் அப்படியே நின்னதை பார்க்கிறப்ப சிலித்து போகுது. அப்படி அருமையாக அர்ப்பணிப்போடு இந்த அரங்கேற்றத்தை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த வள்ளிக்கும்மியை பொறுத்தவரை இன்றைக்கு நேற்று இது ஆரம்பித்ததல்ல, ஆசிரியர் ரவி அவர்கள் சொல்லி இருப்பார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கியது அது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கோயம்புத்தூரிலே முதல் முதலாக இந்த வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்தை நடத்தினோம். இவ்வளவு பெரிதாக வளரும் என்று எங்களுக்கே அது தெரியாது, இந்த அளவுக்கு போகும் என்று தெரியாது. இன்றைக்கு கொங்கு நாட்டிலே மொத்தமாக ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த பயிற்சியை எடுத்திருக்கிறார்கள். அதனால்தான் சர்வசாதாரணமாக பெருந்துறையிலே விஜயமங்கலத்திலே பதினாறாயிரம் பேரை வைத்து போன மாநாட்டிலே நாம் கின்னஸ் சாதனை நிகழ்த்தினோம். அதையெல்லாம் பார்த்துத்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அந்த சான்றிதழ்களை வழங்குவதற்காக கோயம்புத்தூருக்கு வந்தார். ஸோ இப்படி இந்த வள்ளிக்கும்மி இவ்வளவு புகழ்பெற்ற ஒரு பயிற்சியாக, ஒரு கலையாக இன்றைக்கு கொங்கு மண்டலத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த வள்ளிக்கும்மிக்கு தமிழக அரசினால் பல விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றன என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே உறுதியாக சொல்லிக்கொள்ள முடியும். ஆனால் இந்த வள்ளிக்கும்மியிலே இன்றைக்கு தம்மம்பட்டி பகுதியிலே கொண்டு வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் கலந்து கொள்ளுகிற மகளிர் ஒரு பக்கம் என்று சொன்னால் நம்முடைய நிர்வாகிகள், தம்மம்பட்டி நிர்வாகிகள் எல்லாம் தியாகிகள். ஏன்னா நிர்வாகிகள் பேரை சொன்னால் நீங்க கைதட்ட மாட்டேங்கிறீங்க. ஆனா நிர்வாகிகள் அழைத்து வந்த ஆசிரியர் பயிற்சி கொடுத்திருக்கிறார். ஆனால் ரவின்னு சொன்னா கைதட்டல் தானா வருது. அப்ப அவங்க தியாகிகள் தானே. ரவியை முன்னாடி நிறுத்தி ஒரு ஆசிரியருக்கு வருகிற அந்த பாராட்டுக்கள் எங்களுக்கும் ஆனது என்று மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். ஆனால் இந்த நிர்வாகிகள் தான் இதற்கு முக்கிய காரணம். இவ்வளவு செலவழித்து இவ்வளவு சிறப்பான ஏற்பாடுகள் மிக சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். அந்த மகிழ்ச்சியோடு உங்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். தம்மம்பட்டியை பொறுத்தவரை நான் அநேகமாக இங்க இருக்கிற சங்கத்தினுடைய குடும்ப விழாக்கு ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பே வந்திருப்பேன். இருபது ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் ஆகிவிட்டது. இருபது ஆண்டுகள் ஆகிவிட்டது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பே தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் தம்மம்பட்டியினுடைய குடும்ப விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன். அப்போது கட்சி ஆரம்பிக்கவில்லை. சென்னை கொங்கு நண்பர்கள் சங்கத்தினுடைய ஒரு செயலாளராக இந்த தம்மம்பட்டியினுடைய விழாவுக்கு என்னை அழைத்திருந்தார்கள். அப்போ ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் நான் வந்திருக்கின்றேன். தம்மம்பட்டியிலே எழுச்சிக்கு குறைவே கிடையாது. முதல் ஆண்டு வந்து பார்த்து அந்த எழுச்சியை பார்த்து விட்டதால் மீதி இரண்டு ஆண்டுகளும் அழைத்தவுடன் வந்தேன் நான். மறுபடியும் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அதே எழுச்சியை தம்மம்பட்டியிலே என்னால் பார்க்க முடிகிறது. அந்த பாராட்டுக்களையும் இந்த மகிழ்ச்சியையும் இங்கு இருக்கிற நிர்வாகிகளோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். நிறைய பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதற்கான நேரம் கிடையாது. நம்முடைய டத்தோ மாப்பிள்ளை அவர்கள் இங்கே பேசும்போதே அவரை குறைவாக பேச சொன்னேன் என்று மாமா நீங்க போனா கம்மியா பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக அவர் தன்னைத்தானே சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால மழையும் விடுவதாக இல்லை. அதனால கண்டிப்பாக ஒன்று ஒன்று இரண்டு கருத்துக்களை மட்டும் இந்த நேரத்திலே சொல்லி நான் விடைபெற இருக்கின்றேன். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். தம்பி ரமேஷ் அவர்கள் மாவட்ட செயலாளர் ஆதங்கத்தோடு பேசியதை கேட்டிருப்பீர்கள். நம்மை பொறுத்தவரை நாம் அரசியல் கட்சி கிடையாது. ஒரு அரசியல்வாதி என்று நான் எப்போதும் என்னை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, அந்த கூட்டத்திலே நான் அரசியல்வாதி கிடையாது என்பதை ஒப்புக்கொள்ளுகிறவன் நான். எனக்கு அரசியல் தெரியாது, அரசியல் தெரியாது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை என்று சொல்லுவார்கள். ஆனால் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியை பொறுத்தவரை ஒரே கொள்கைதான். நம்மை சார்ந்தவர்கள், கொங்கு நாட்டில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான் ஒரே கொள்கை. நம்முடைய குழந்தைகள் அத்தனை குழந்தைகளும் எதிர்காலத்திலே சிறந்தவர்களாக வர வேண்டும், இதுதான் கொள்கை. அவங்க முன்னேறதுக்கு நம்ம எல்லாரும் என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்யணும். இதுதான் நம்முடைய கொள்கை. ஒன்றை மட்டும் முடிஞ்சு கொள்கை. தமிழ்நாட்டில் எவ்வளவோ பேர் ஆட்டம் போடுறான் தமிழ்நாட்டில், எவ்வளவோ பேர் ஆட்டம் போடுறான். அத்தனை பேரும் ஆட்டம் போடுவதற்கு காரணம் நாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெருமை, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நாம் காரணம், இந்த கொங்கு நாடு காரணம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். பொருளாதாரம் வளரவில்லை என்று சொன்னால் எவனும் ஆட்டம் போட முடியாது. ஏன் பீகாரில் ஆட்டம் போட மாட்டேங்கிறான்? பொருளாதாரம் இல்லை. ஏன் உத்தரப்பிரதேசத்தில் ஆட்டம் போட மாட்டேங்கிறான்? பொருளாதாரம் இல்லை. தமிழ்நாட்டில் ஏன் ஆட்டம் போடுறான்? நம்ம பொருளாதாரத்தை உயர்த்தி வச்சிருக்கோம். அத்தனைக்கு காரணமானவர்கள் நாம் என்பதை அனைவருக்கும் தெரியும். இன்றைக்கு சட்டமன்றத்திலே நான் செல்லுகிறேன் என்று சொன்னால் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதிலே நம்மை சார்ந்தவர்களும் பல கட்சிகள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த சட்டமன்றத்திற்குள்ளே நான் செல்லுகிறேன் என்று சொன்னால் அங்கே ஒரு மரியாதை கிடைக்கிறது என்று சொன்னால் அது ஈஸ்வரனுக்கு அல்ல, நம்முடைய கொங்கு கொங்குங்கிற அந்த ஒரு காரணத்துக்காகத்தான். சட்டமன்றத்திலே நம்மை சார்ந்தவர்கள் பல கட்சிகள் இருந்தாலும் கொங்கு என்று சொன்னால் அந்த அடையாளம் நமக்குத்தான் என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் இன்றைக்கு சட்டமன்றத்திலே மட்டுமல்ல, நாடாளுமன்றத்திலும் அந்த பெருமையை நிலைநாட்டி இருக்கிறோம். தமிழ்நாட்டிலே எங்கு சென்றாலும் நம்மை பார்ப்பவர்கள் மகிழ்ச்சியோடு சிரித்து வரவேற்கிறார்கள். அடையாளம் தெரியாது, ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கொங்கு. யாரையாவது நான் திருநெல்வேலியில் இருக்கிற ஆளை கூப்பிட்டு போன்ல வந்து நான் ஈஸ்வரன் பேசுறேன்னா தெரியாது. அப்புறம் ஈஸ்வரனுங்க அப்படின்னா யாருங்க? கொங்கு ஈஸ்வரனா? கொங்குன்னு சொன்னாதான் அடையாளம். கொங்கு ஈஸ்வரன் சொன்னாதான் அவங்களுக்கு தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய அடையாளத்தை நாம் இன்றைக்கு இங்கே உருவாக்கி இருக்கிறோம். இன்னைக்கு எல்லாத்துக்கும் எதுக்கு எடுத்தாலும் கொங்கு தான். ஆனால் இன்றைக்கு நம்மை பொறுத்தவரை இந்த வள்ளிக்கும்மியை இன்றைக்கு வளர்த்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய பெண்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும். நம்முடைய பெண்களுக்கு உடல் வலிமை வேண்டும், உள்ள வலிமையும் வேண்டும். வள்ளிக்கும்மி அதையெல்லாம் தருகிறது. உடல் வலிமை மட்டுமல்ல, உள்ள வலிமையும் கொடுப்பது நம்முடைய வள்ளிக்கும்மி. யோகா எல்லாம் இதுல இருக்கு, இல்லை இல்லாதே கிடையாது. யோகா, தியானம் எல்லாமே இந்த வள்ளிக்கும்மியில இருக்கு. இதை கத்துக்கிட்டா போதும், பல்வேறு உடல் உபாதைகள் தீர்ந்துவிடும். ஆனால் இந்த வள்ளிக்கும்மி என்பது வயது வித்தியாசம் இல்லாமல் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைக்கு இந்த பயிற்சிகளை ஒவ்வொரு பகுதியிலும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய ரவி ஆசிரியர் ரவி போல இன்றைக்கு நாற்பது பேர் இருக்கிறார்கள். நாற்பது பேர் தினசரி எங்கேயாவது இந்த நிகழ்ச்சியை பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு மேலேயும் பேசிக் கொண்டிருந்தால் நாளைக்கு உங்களை அப்புறம் உங்களுக்கு ஆடுறதுக்கு டைம் இருக்காது. அதான் நீங்கள்லாம் ஆடுங்க, பள்ளி கும்மியை சிறப்பாக பண்ணுங்க. நான் வந்து இன்னொரு நாளைக்கு வரேன், இன்னொரு நாளைக்கு வருவோம், நம்ம நிறைய பேசுவோம், நிறைய பேசுவோம். ஒன்றே ஒன்று மட்டும், இன்னைக்கு பல நிகழ்ச்சிகள் கோயம்புத்தூரிலே, அவிநாசியிலே பல நிகழ்ச்சிகள், பொள்ளாச்சியிலே, தொண்டாமுத்தூர் என்று பல நிகழ்ச்சிகள். இன்றைக்கு எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நான் சென்றிருக்க வேண்டும். ஆனால் தம்மம்பட்டி அழைத்தவுடன் தம்மம்பட்டிக்கு மறுபடியும் எனக்கு செல்லுவதற்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறது என்று எங்கேயும் செல்லாமல் அவிநாசிக்கெல்லாம் சூரியமூர்த்தி போக சொல்லிட்டேன். அப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொருத்தர் போக சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நான் வந்து முழுமையா இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா தம்மம்பட்டியினுடைய அந்த பாசம் இன்றைக்கெல்லாம் நான் சொன்னது போல இருபது ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது என்பதை மறுபடியும் இந்த நேரத்திலே பதிவு செய்து, இதை ஊக்குவிக்கிற பெற்றோர்கள், இதை நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கிற இந்த பகுதியினுடைய பெருமக்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மீண்டும் தம்மங்குட்டியிலே தம்மம்பட்டியிலே ஒரு எழுச்சியான ஒரு விழாவுக்கு நான் வருகிறேன் என்று இந்த நேரத்திலே உங்களிடத்திலே வருகிறேன் என்ற உறுதியை அளித்து அந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த நிகழ்வை ஞாபகப்படுத்துகிறார்கள். முதலெல்லாம் தீரன் சின்னமலைக்கு ஓடா நிலையில தான் விழா எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சங்ககிரியில வந்து விழாவே கிடையாது. சங்ககிரியிலே தீரன் சின்னமலைக்கு விழா எடுக்க வேண்டும் என்ற தீர்மானம் தம்மம்பட்டி இந்த மண்டபத்திலே போடப்பட்டது. நாங்கள் அன்றைக்கு அமர்ந்து போடப்பட்டதுதான் இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டும் சங்ககிரியிலே இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மீண்டும் நான் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்து நிர்வாகிகளுக்கு மீண்டும் நான் பாராட்டுக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து அடுத்து இந்த மாபெரும் நிகழ்ச்சி. இப்போ.